Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கழுவும் தண்ணீரில் இவ்வளவு நன்மையா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அரிசி கழுவும் போது அந்த தண்ணீரை வீணாக்காமல் சருமத்தை அழகுபடுத்துவதற்கு பயன்படுத்தலாம். அரிசி கழுவிய நீரால் முடி பாதிக்கப்படுவது தடுக்கப்படுவதாக ரிசர்ச் மூலம் தெரிய வந்துள்ளது. அரிசியை சுத்தமான நீரில் அரை மணி நேரம் ஊற வைத்து பிறகு நன்றாக 2 முறை கழுவி கொள்ள வேண்டும். பின்னர் அந்த நீரை ஒரு துணியால் வடிகட்ட வேண்டும். அந்த நீரால் முகத்தையும் கூந்தலையும் அலசினால் அரிசி கழுவிய நீரில் உள்ள சத்துக்கள் சரும துளைகளின் வழியே சரும செல்களுக்கு கிடைக்கும். இதனால் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் அனைத்தும் நீங்குவதோடு சருமமும் பொலிவுடன் காணப்படும். அதற்கு தினமும் ஒவ்வொரு முறை முகத்தை கழுவும் போதும் அரிசி கழுவிய நீரினால் கழுவ வேண்டும். கூந்தல் அதிக வறட்சியுடன் மென்மையின்றி இருந்தால் அப்போது அரிசி கழுவிய நீரை கொண்டு கூந்தலை அலசி சிறிது நேரம் ஊற வைத்த பிறகு சுத்தமான குளிர்ந்த நீரில் கூந்தலை அலச வேண்டும். இதனால் கூந்தலின் மென்மைத்தன்மை அதிகரிக்கும். மேலும் முடியின் நிறமும் பாதுகாக்கப்படும். இந்த நீரில் கார்போஹைட்ரேட்டுகளும் ஊட்டச்சத்துக்களும் வளமாக நிறைந்துள்ளதால் இதனை குடிப்பதன் மூலம் உடலுக்கு ஆற்றல் கிடைக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.